அன்பான விருச்சிக ராசிக்காரர்களே, விருச்சிக லக்னக்காரர்களே, உங்களுக்கா எந்த விதமான ராசிகள் அணியலாம், எதை அணியக்கூடாது என்று சுருக்கமாக சொல்கிறேன். பொதுவாக விருச்சிக ராசி என்றாலே நீங்கள் மதி நுட்பம் நிறைந்தவர்கள். தராதரம் பார்த்து தான் பிறரிடம் பழகுவீர்கள். திருமண வாழ்வைத்தான் முக்கியமாக நினைப்பீர்கள். அதில் தாரதமியம் இருந்தால் உங்களால் சகிக்க முடியாது. குடும்பத்தை தன் கட்டுக்குள் வைக்குவதை நீங்கள் விருச்சிக ராசி விரும்புவீர்கள். சுத்தத்திற்கு அதிக முகத்துவம் கொடுப்பீர்கள். ஆகவே நீங்கள் தவிர்க்கப்பட வேண்டியது கும்பராசியுடன் இணைய வேண்டாம். விருச்சிக ராசிக்காரர்களே, புதன், செவ்வாய், சுக்கிரன் உங்களுக்கு உதவிக்கரம் நீட்டுவார்கள். அதேமால் குரு, சந்திரன் பேராதரவு தருவார்கள். சூரியன், சந்திரன் உங்களுக்கு யோகக்காரர்களாம். செவ்வாய் 1 6க்குரியவர், அவரும் உங்களுக்கு உதவி செய்வார். புதன் 11 8க்குரியவர், குரு 2க்குரியவர். ஆகவே இந்த கிரகங்கள் எல்லாம் உங்களுக்கு நட்பாகவே செயல்படுவதால் நீங்கள் அணிய வேண்டிய ராசிகள் என்னவென்றால் ரூபி அணியலாம். ரூபி என்றால் மாணிக்கம். அது அணிந்தால் வேலைவாய்ப்பு, அதிகாரம் நிரம்பிய உத்தியோகம், பதவி, நேர்த்தியான குடும்பம், அரசு வாழ்வு, இதெல்லாம் உங்களுக்கு சுலபமாக வரும். ரூபி நல்ல ஒரு 3 கேரட்டில் அணிந்தால் கூட போதும், அல்லது 2 கேரட்டில் இருந்தாலும் போதும். ஆனால் அது தங்கத்தில் தான் அணிய வேண்டும். அதே மாதிரி முத்து அணியலாம். முத்து அணிந்தால் கூட மன வாழ்க்கை நல்லா இருக்கும். அது மாதிரி அது முத்தோடு மாணிக்கம் இணைந்து செய்தால் குடும்பம் சில சால சிறப்பாக இருக்கும். உலக புகழ் கிடக்கும். வெளிநாடுக்கு போகலாம். இந்த முத்து அணிந்தாலே வெளிநாடு, வெளி மாநிலம் இங்கெல்லாம் போனால் கூட உங்களுக்கு நல்ல அங்கீகாரம் கிடைக்கும். வேலை வாய்ப்பும் சுலபாகும். பாஸ்போர்ட் விசாவெல்லாம் உங்களுக்கு இலமாக கிடைக்கும். அதே போல் எல்லோ சஃபயர் அடையலாம். எல்லோ சஃபயர் புதனன்று அணைந்தால் உங்களுக்கு குரு பகவானுடைய நல்ல இது, நல்ல உயர் ஜாதி எல்லோ சஃபயர், அதாவது புஷ்பராக அணிந்தால் தங்க மோதிரம் கூட போதும். பட்டம், பதவி, கல்வி மேம்பாடு, ஷேர் மார்க்கெட்டில் லாபம், குடும்ப வாழ்வு எல்லாம் மேலே சுலபமாக அமையும். அன்பர்களே, நீங்கள் அணியக்கூடாதது பவளம், கோரல், அது வேண்டவே வேண்டாம். செம்பவளம் அணிந்தால் கூட உங்கள் முயற்சி பூரா வீணாகும். எங்கு போனாலும் உங்கள் உயர் அதிகாரிகள் உங்களை பாடாய்படுத்துவார்கள். அது மட்டுமல்ல, பண பரிவர்த்தனைக்கும் அது உங்களுக்கு ஒத்து வராது. பல முதலீடுகள் கூட நுட்பமான இடங்களில் பணத்தை முதலீடு செய்ய நேரிடும். ஆகிய வைரமும் வேண்டாம். ஏன்னா உங்களுக்கு சுக்கிரன் 7 12க்குரிய பலவித தொல்லை தருவதால் வைரத்தை தனியாக அணிவது கூடாது. ப்ளூ சஃபயரும் வேண்டாம். ப்ளூ சஃபயர் நீலக்கல் அணிந்தால் கூட உங்களுக்கு பல வேதனைகள் வரத்தான் செய்யும். 3 4 கூட சனி இருப்பதால் அசியாற்றத்தில் வெள்ளங்கள் கூட வரலாம். ஆனால் சனி உங்கள் ஜாதகத்தில் 3 4 4 5 9 10 11 இருந்தால் நீங்கள் சனி மகாதசையில் நீலம் அணியலாம். இவையெல்லாம் அணிந்தால் உங்களுக்கு நல்லது நடக்கும்.